பிரம்மாண்ட திரைப்படங்களுக்கு பெயர் வாங்கி கொடுத்த இயக்குனர் சங்கரின் மகள் ஐஸ்வர்யாவின் திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் அதில் நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சூர்யா, கார்த்திக், விக்ரம், நயன்தாரா, விக்னேஷ் சிவன், நடிகை சுஹாசினி, இயக்குனர் மணிரத்னம் என பல பிரபலங்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த புகைப்படங்கள் அனைத்தும் அதிகமாக வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் பிரம்மாண்ட இயக்குனராக காணப்படும் இயக்குனர் சங்கர் ஜென்டில்மேன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். Indian, Jeans, Kadhalan, Boys, Mudhalvan, Sivaji, Anniyan, Nanban, Enthiran 2.0 என ஏகப்பட்ட ஹிட் படங்களை கொடுத்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் திரும்பி பார்க்க வைத்தார் இயக்குனர் சங்கர். இந்த நிலையில் இயக்குனர் சங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவின் திருமணம் பிரம்மாண்டமாக இன்றைய தினம் நடைபெற்று முடிந்தது. அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தியுள்ளார். அதுபோல இயக்குனர் சங்கருக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். இவரின் இளைய மகள் அதிதி சங்கர் விருமன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்தார். அதைத் தொடர்ந்து மாவீரன் திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்தார். தற்போது நடிகர் அதர்வாவின் தம்பி நடிக்கும் புதிய படத்தில் ஹீரோயினாக நடித்து வருகிறார். இயக்குனர் சங்கரின் மூத்த மகளான ஐஸ்வர்யா சில ஆண்டுக்கு முன் ரோஹித் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவருக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் விவாகரத்து பெற்றார். அதன் பிறகு இரண்டாவது திருமண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்தது. இந்த நிலையில் உதவி இயக்குனராக இருக்கும் தருண் கார்த்திக்கை தன்னுடைய மருமகனாக சங்கர் ஏற்றுக் கொண்டு இருக்கிறார். தருண் மற்றும் ஐஸ்வர்யாவின் திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்தி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த பங்க்ஷனில் கலந்து கொண்ட நடிகர் விஜயகுமாரின் மகள் அனிதா அங்கு தன்னுடைய தந்தை மற்றும் தன்னுடைய சகோதரி பிரீதா, நடிகை நயன்தாரா, தன்னுடைய மகன் மற்றும் நடிகை நளினி போன்றவற்றுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.